அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமாக எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் ஆறாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் இருபதாம் தேதி, நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை நாளில் நமக்கு காலையில் பதினோரு மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துலேருந்து நாளை காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் புரட்டாசி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியானது இருக்குதுங்க. திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனுக்கு உரிய எண்ணான ஆறுங்கிறது இந்த ஆங்கில தேதியிலையும், சந்திரனுக்கு உரிய ரெண்டுங்கிற எண்ணானது இந்த தமிழ் தேதி, அதாவது புரட்டாசி இருபது இருக்குது இல்லையா, இதனுடைய கூட்டுத்தொகையிலும் நமக்கு கிடைக்குது. இது மாதிரி ஒரு நாள் வந்து அமையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால தான் நேற்றுலேருந்தே இது ஒரு அபூர்வ பௌர்ணமி, யாருமே வந்து தவற விடாதீங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஆறு வீடியோக்கள் வரைக்கும் போட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா அற்புதமான பலன் தரக்கூடிய எளிமையான முறைகள் தான். ஏன் இத்தனை பரிகாரங்கள் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாராலையும் எல்லாத்தையும் வந்து செய்ய முடியாது, அதுக்கான பொருட்கள் கிடைக்காது, நேரம் வந்து பத்தாது, இல்லை ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்து இருக்கலாம். அப்போ என்னென்னவெல்லாம் செய்யலாங்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாம் நான் கொடுத்துட்டேனோ அதிலிருந்து நீங்கள் எதை முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுக்குறேன். இப்போ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒன்று இரண்டு பரிகாரங்களாவது நீங்கள் செஞ்சுருப்பீங்க அப்படின்னு வந்து நம்புகிறேன். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களால் இன்றைக்கி எந்த ஒரு பரிகாரமும் செய்ய முடியல, உடம்பு வந்து சரியில்லை, இல்லைன்னா ஊருக்கு போயிட்டு அந்த டைமில் தான் நீங்கள் வந்துட்டு இருந்தீங்க, இது மாதிரி எதுவாக வேணாலும் இருக்கலாம், சரிங்களா? எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த ஒரு பரிகாரமும் இன்றைக்கி செய்யலினாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு தூங்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய பண கஷ்டம் அத்தனையுமே வந்து நீங்கும். பணம் டபுள் டபுளாக பெருகிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் வேறு ஏதாவது கோரிக்கை நீங்கள் முன் வச்சிங்கனாலும் கண்டிப்பாக அதுவும் வந்து நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், நாங்கள் ஆல்ரெடி நீங்கள் சொன்ன பரிகாரத்தில் ஒரு ரெண்டு மூணு செஞ்சிட்டோம், இதையும் செய்யலாமா அப்படின்ட்டு. தாராளமாக செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. ஏன்னா எது வந்து நமக்கு கிளிக் ஆகும் அப்படின்னு வந்து தெரியாது. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரா செய்வதன் மூலமாக ஏதாவது ஒரு வழி வந்து நமக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நம்மளுடைய கஷ்டங்கள் வந்து நீங்கும். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பொருள் தான் நமக்கு தேவை. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா காசு ஒன்றே ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க.
ஏன் இந்த ரெண்டு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனுக்குரிய எண்ணானது ரெண்டு. மேலும் பணம் தான் பணத்தை ஈர்க்கும், நம்மளுடைய பண கஷ்டத்தையும் போக்கும். அதுக்காக தான் இந்த சில்லறை காசு வந்து எடுத்துக்கிறோம். இப்போ ரெண்டு ரூபாய் காசு உங்ககிட்ட இல்லை அப்படிங்கும்போது ரெண்டு ஒரு ரூபாய் காசு கூட நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இதை கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத்து வச்சு நீங்கள் தொடச்சிக்கோங்க. அதன் பிறகு வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சிருங்க. எத்தனை வேலை இருக்கோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு அடுத்தது தூங்குறது தான் பாக்கி அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் இயல்பாகவே நம்ம மனசு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். அந்த சமயத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. பெட்டில் உட்காந்துட்டும் நீங்கள் தாராளமாக வந்து செய்யலாம். கிழக்கு பக்கம், அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுங்க. எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் வந்துட்டு ஸ்லோவாக விடுங்க. அதன் பிறகு ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நான் ஒரு சிம்பிள் குறித்து தொடர்ந்து வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன். அதாவது நேற்றும் சொன்னேன், இன்றைக்கும் சொன்னேன். ஸ்பைரல் சிம்பிள், ஏன்னா இது பௌர்ணமி நாளில் யூஸ் பண்ணுறது சிறப்பு. அந்த சிம்பிள் வந்து நீங்கள் வரையறதுக்கு விருப்பப்பட்டீங்கங்கும்போது உங்களுடைய சுண்டு வரலுக்கு கீழே உள்ள இந்த இடத்துல, அதாவது மணிக்கட்டுக்கு கொஞ்சம் மேலே இந்த இடத்துல ப்ளூ கலர் பேனாவால் நீங்கள் வரைஞ்சிக்கிறது கூடுதல் பலன் வந்து கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் பேனாலாம் பயன்படுத்த முடியாத நிலையில் இருந்தீங்க அப்படிங்கும்போது பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ரெண்டு ரூபா காசு எடுத்தீங்க இல்லையா, அதை உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு மெதுவாக வந்து ரப் பண்ணுங்கள். அதாவது கீழே விழுகாத மாதிரி அப்படியே வந்து தேய்ங்க. இதன் மூலமாக காசு நல்லாவே வந்து ஆக்டிவேட் ஆகும். உள்ளங்கையில் இருக்க அந்த பாம் சக்கராவும் நல்லாவே வந்து ஆக்டிவேட் ஆகும். அந்த சமயத்தில் நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு வார்த்தையை வந்து சொல்லுங்கள். அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய மந்திர வார்த்தை அப்படின்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, cash flow, cash flow, cash flow. இது எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். சொல்லி முடித்த பிறகு உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும், உங்கள் வீட்டில் நிறைய பணம் நிரம்பி வழியிற மாதிரியும், பீரோவில், உங்களுடைய ஹேண்ட்பேக்கில், பர்ஸில் அதிக பணம் சேர்ந்துருக்கிற மாதிரியும், பேங்க்கில் உங்கள் பேரில் நிறைய பணம் டெபாசிட் ஆகிருக்கிற மாதிரியும், உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு போயிட்டு இன்னும் தராமல் ஏமாற்றிட்டு இருப்பாங்க பாருங்கள், அவங்கெல்லாம் உங்களை தேடி வந்து பணத்தை கொடுக்குற மாதிரியும், பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது நிறைய ஆர்டர் உங்களுக்கு வர மாதிரியும், பிஸ்னஸ் நல்லா நீங்கள் என் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டீங்க, பெருசளவாக நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்கங்கும்போது இன்க்ரிமெண்ட் கிடச்சிருச்சு, ப்ரொமோஷன் கிடச்சிருச்சு, இல்லை இன்னும் பெரிய வேலை, இந்த சம்பளத்தை விட அதிக சம்பளத்தில் கிடைக்கிற மாதிரி ஒரு வேலை கிடச்சிருச்சு, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அப்படியே நல்லாவே வந்து நீங்கள் விசுவலைஸ் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த ரெண்டு ரூபா காசை நீங்கள் தூங்கக்கூடிய அந்த பில்லோ இருக்குது இல்லையா, தலகாணி, அதுக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. இன்றைக்கி நைட்டே பார்த்திங்கன்னா நிம்மதியான தூக்கம் உங்களுக்கு வரும். நல்லா தூங்கி எழுந்திரிங்க. நாளைக்கு காலையில் எழுந்ததும் எப்போதுமே டைம் பார்க்கறதுக்கு நம்ம மொபைல் தானே எடுப்போம். நாளைக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கட்டும்ன்ட்டு தலைகாணிக்குள்ளே கை விட்டு அந்த காசு வச்சோம் இல்லையா, அதை வந்துட்டு எடுத்து உங்கள் உள்ளங்கைக்கு நடுவில் வச்சு அந்த காசை பார்த்த மாதிரி நீங்கள் கண்முழிங்க. முடிஞ்சால் கேஷ் ஃப்ளோங்கிற வார்த்தையை சொல்லிவிட்டு கண் முழிக்கிறது இன்னும் நல்லது. அதன் பிறகு இந்த காசு நீங்கள் எடுத்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம். இது செலவு செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை, தாராளமாக வந்துட்டு நீங்கள் செலவு செய்யலாம். இது ஒரு சாதாரண விஷயம், இதில் என்ன பலன் கிடச்சிரும் அப்படின்னு மட்டும் நீங்கள் தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. ஒவ்வொன்றுனுடைய அற்புதம் வந்து செஞ்சு பார்க்கும்போது தான் நமக்கு வந்து தெரியும். அந்த மாதிரி ஒரு பரிகாரம் தான் இது. நீங்கள் மற்ற பரிகாரங்களை செஞ்சிருந்தாலும் சரி செய்யாட்டியும் சரி, இதை ஒன்றையாவது நீங்கள் செஞ்சுட்டு தூங்குங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது வந்து நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.